Hello friends, welcome to Unique Kitchen. நம்ம இன்றைக்கி பாசிப்பயிறு வச்சு சுழியம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க.
இப்போ தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாங்க. பாசிப்பயிறு 100 கிராம், நாட்டு சர்க்கரை 70 கிராம், மைதா 70 கிராம், அரிசி மாவு 30 கிராம், 2 ஏலக்காய். இப்போ வந்து பாசிப்பயிறு வேக வச்சுக்கலாங்க. அது கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. பருப்பு நல்லா கொதி வரட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். பருப்பு நல்லா கொதிக்குதுங்க. இப்போ நான் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து 10லேருந்து 12 விசில் விட்டுக்கலாங்க. இப்போ வந்து 100 கிராம் பருப்புங்கிறங்காட்டி தான் 10 விசிலுங்க. நீங்கள் பருப்பு எச்சா போட்டிங்கன்னா 4 விசில் 5 விசில் போதும். பருப்பு நல்லா வெந்தாச்சுங்க. இப்போ மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி இருந்துச்சுன்னா நீங்கள் வடிச்சிட்டு மேஷ் பண்ணிக்கோங்க. தண்ணி இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே மேஷ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மேஷ் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து நம்ம சுகர் போட்டுக்கலாம். இப்போ வந்து நாட்டு சர்க்கரையும் ஏலக்காயும் நம்ம வந்து பவுட்ரு பண்ணிக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பருப்பு எடுத்து வச்சுருக்குங்க. இதில் வந்து பவுட்ரு பண்ண சுகர் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா சுகர் போட்டதுக்கப்புறம் நல்லா கொல கொலன்னு ஆயிருக்குங்க. இது கொஞ்சம் கெட்டியாகணும் உருண்டை பிடிக்கிறதுக்கு. அதனால் வந்து அடுப்பில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இது இப்போ நல்லா ஆறணுங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து குட்டி குட்டி பால் மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி குட்டி குட்டி பால் பிடிச்சி வச்சுக்கலாங்க. இப்போ எல்லா பருப்பும் உருண்டை பிடிச்சி வச்சாச்சுங்க. இப்போ வந்து நம்ம மாவு கலக்கலாம். இப்போ மைதா மாவு 70 கிராம் போட்டுக்கலாங்க. அரிசி மாவு 30 கிராம். இப்போ மாவு வந்து நல்லா போண்டா மாவு பதத்துக்கு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாங்க.
நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா திக்காக கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வடைச்சட்டி அடுப்பில் வச்சுக்கலாங்க. வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம் பொரிக்கிறதுக்கு. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து பருப்பு உருண்டை வந்து மைதா மாவு அந்த மாவில் டிப் பண்ணி எண்ணெய்க்குள்ளே போட்டுக்கலாங்க. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. திருப்பி விட்டுக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி எல்லா மாவும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம்.
சுழியம் ரெடிங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.